அனைவருக்கும் வணக்கம். T N P S C batch சேர்றதுக்கு முன்னாடி, ஒரு டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்றதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு ஜாயின் பண்ணுங்க. இது தெரியாம நீங்க ஜாயின் பண்ணிடாதீங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லா ஸ்டூடெண்ட்டுமே வந்து பண்றது என்ன அப்படின்னு நான் சொல்லிடுறேன், பண்ற மிஸ்டேக்கையும் சொல்லிடுறேன். சில ஸ்டூடெண்ட்ஸ், சில ரொம்ப கம்மியான ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்தையும் சேர்த்து பண்ணுவாங்க. ஸோ நீங்களும் இதையும் சேர்த்து பண்ணீங்கன்னா தி பெஸ்டா வருவீங்க. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பதிமூணு ஏழு வரக்கூடிய எக்ஸாம் group four அட்டகாசமா டாப் ஹண்ட்ரடுக்குள்ள உங்களால வர முடியும். அதுக்கான ரகசியம் தான் இது. பார்க்கலாமா என்னன்னு? So first test batch students என்ன பண்ணுவாங்க, நார்மலா ஒரு யூடியூப்லயோ இல்லை ஒரு இன்ஸ்டியூட்லயோ டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்றீங்கன்னா நீங்க ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சிலபஸ் என்ன அப்படின்னு கொடுப்பாங்க. ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கு முன்னாடி ஒரு சிலபஸ் கொடுப்பாங்க. அந்த சிலபஸ் பேஸ் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு டெஸ்ட் நடத்தப்படும். ஓகேங்களா? சிலபஸ் டாபிக் அதை பேஸ் பண்ணி கொஸ்டின்ஸ் வரும். அதை வந்து எழுதுவீங்க. எழுதுனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கீ வந்து கொடுத்துருவாங்க. ஆன்சர் கீ கையில வச்சுக்குவீங்க. அதுக்கப்புறம் நீங்க எழுதுனதை வந்து கையில வச்சுக்குவீங்க. எழுதுனதை வச்சுக்கிட்டு இப்படி டிக் போட்டே வருவீங்க. ஆ ரைட் ரைட் ரைட், நான் ஆன்சர் கீ பார்த்துட்டேன் ரைட் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா என்ன இருக்கும்னா அடுத்த டெஸ்ட்டுக்கு போயிருவீங்க. ஓகேயா? ஸோ ஒரு நூத்தி எழுபது வந்துச்சு, நூத்தி நாற்பது வந்துச்சு, நூத்தி ஐம்பது வந்துச்சு, ஓகே நம்ம அடுத்த டெஸ்ட்டுக்கு படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த டெஸ்ட்டுக்கு போயிருவீங்க. இதுதான் தவறு. அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா அடுத்த டெஸ்ட்டுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு கொஞ்ச நேரம், ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லைன்னா ஒன் ஹவர் இல்ல அரை நாள் கூட ஆகட்டும்பா, இல்ல ஒரு நாளாவது ஆகட்டுமே, ஒன்னும் பிரச்சனை இல்லை. அந்த ஒரு நாள், இப்ப ஞாயிற்றுக்கிழமை டெஸ்ட் எழுதுறீங்க, திங்கக்கிழமை என்ன பண்ணணும்னா எதனால நமக்கு நூத்தி எண்பது வரல, என்ன தப்பு பண்ணோம், எந்த காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொஸ்டின் பேப்பர் நீங்க வச்சிருப்பீங்கல்ல, அதையும் ஆன்சர் ஷீட்டையும் வச்சு இந்த கொஸ்டின், இந்த முப்பத்தி ஓராவது கொஸ்டின் தப்பு பண்ணியிருக்கேன், காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதை அலச ஆரம்பிக்கும். இந்த கொஸ்டின் புக்ல எங்க இருக்கு, சப்போஸ் புக்ல இல்லைன்னா இந்த கொஸ்டின் எங்க இருந்து கேட்டிருக்கலாம் யோசிங்க. உங்களால கண்டுபிடிக்க முடியலன்னா அந்த ஸ்டாஃப் கிட்டே கேட்டுருங்க, சார் இந்த கொஸ்டின் வந்து நான் எங்க இருக்குன்னு தேடி பார்த்தேன், எனக்கு கிடைக்கல, ஸோ நீங்க தான் கொஸ்டின் செட் பண்ணிருக்கீங்க, ஸோ எனக்கு வந்து சொல்லுங்க சார், இந்த கொஸ்டின் நீங்க எங்க இருக்கு, எங்க இருந்து எடுத்தீங்கன்னு எனக்கு சொல்லுங்க சார் அப்படின்னு கேளுங்க. அவங்க கிட்ட கண்டிப்பா சொல்லுவாங்க, டெஃபினட்டா சொல்லுவாங்க. ஸோ அப்ப அதை பேஸ் பண்ணி நீங்க வந்து ஒரு உள் வாங்கிக்கிட்டு இந்த இதை நான் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனியா செட்டு வச்சுக்குவீங்கல்ல. ஸோ இந்த இதை வந்து டெஸ்ட் ஒன்னுல இருந்து டெஸ்ட் பத்து, பதினஞ்சு, இருபது, இருபத்தஞ்சு, முப்பது டெஸ்ட்னா முப்பது டெஸ்ட் வரைக்கும் நீங்க பண்ணீங்கன்னா வர்ற எக்ஸாமை கிளியர் பண்ணிடலாம். புரியுதா? சோ இப்ப நான் சொன்னதை பேஸ் பண்ணி நீங்க அடுத்து வரக்கூடிய டெஸ்ட் எல்லாம் வந்து படிக்க ஆரம்பிங்க. நம்ம Karpathu ஐஏஎஸ்ன்னு இல்லை, நீங்க T N P S C எந்த இன்ஸ்டியூட்டோட டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணாலும் இந்த இதை ஃபாலோ பண்ணுங்க. அதே நேரத்தில் யூடியூப்ல வந்து ஜாயின் பண்றீங்கன்னா, ஒரு யூடியூப் ஃப்ரீலான்சிங்ல ஜாயின் பண்றீங்கன்னா அந்த ஃப்ரீலான்சர் கிட்ட கேளுங்க. வாட்ஸ்அப்லயோ டெலிகிராம்லயோ ஃபோன் நம்பர்லயோ ஃபோன் வழியாவோ கேளுங்க. Just ask to the guider. யார் உங்களுக்கு கைட் பண்றாங்களோ அவங்க கிட்ட கேளுங்க. ஸோ உங்களால எக்ஸாம்ஸை இன்னும் திறமையாகவும் அடுத்தடுத்து ப்ரொக்ரெசிவாகவும் கொண்டு போறதுக்கு இந்த மெத்தட் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்ப இதை பேஸ் பண்ணி ஒரு சில விஷயத்த பார்க்கலாமா? அடுத்த வீடியோல இது சம்பந்தமாக லைவா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கொஸ்டின்ஸ் கொடுத்து இந்த கொஸ்டின் இங்க இருந்து, அதாவது ஒரு சிலபஸ் கொடுத்துருவோம், இந்த கொஸ்டின் இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போமா? உங்களுக்கு ஓகேயா? ரைட், அடுத்த வீடியோல சந்திப்போம். ஜெய் ஹிந்த்.